சொல்ல அது அப்படியே ஆகும். அவர் என்ன சொன்னாலும் அது அப்படியே ஆகும். அதனால அவர் சொன்ன உடனே அந்த கல்லும் அப்பமா மாறிடும். ஆனா அவருக்கு மட்டும் இல்ல, ஆதியில ஆதாமுக்கும் அந்த வல்லமையை கர்த்தர் கொடுத்திருந்தார். ஆனா அவன் பாவத்துல விழுந்ததுனால அவன் அந்த வல்லமையை இழந்து போனான். அந்த வல்லமையை தேவன் இயேசுக்கு எதுக்காக கொடுத்திருக்கிறாரு? அவருடைய சுய பிரயோஜனத்திற்காக கொடுக்கல. பிசாசுகளை துரத்தவும், வியாதியஸ்தர்களை சுகமாக்கவும், அநேக சிறைப்பட்டவர்களை விடுதலையாக்கவும், அப்படிப்பட்ட காரியங்களுக்காக தான் அவருக்கு அவ்வளோ பெரிய வல்லமையை கொடுத்திருக்கிறாரு. அப்படி அவர் தன்னுடைய சுய பிரயோஜனத்திற்காக அந்த வல்லமையை அவர் உபயோகித்தார்னா, அப்ப அவருக்கும் பாவத்துல விழுந்த மற்ற மனிதர்களுக்கும் என்ன ஒரு வித்தியாசம் இருக்குது பாருங்க. அவர் அவருக்கு கொடுத்த வல்லமையை தனக்காக என்னைக்குமே பயன்படுத்தி கொண்டது கிடையாது. அப்படி அவர் பயன்படுத்தினா அது சுயநலமா இருக்கும் இல்லையா? மனுஷன்தான் சுயநலமா எதையும் நினைப்பான்.